Hi guys, welcome to Best GK Tamil channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது பழங்கள் பற்றிய பொதறிவு வினா விடைகள் பாகம் 2. ரத்தத்தில் உள்ள கிருமிகளை அழிக்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ அத்திப்பழம், ஆப்ஷன் பி திராட்சை, ஆப்ஷன் சி விளாம்பழம், ஆப்ஷன் டி பப்பாளி. பதில் ஆப்ஷன் சி விளாம்பழம். எந்த பழத்தை தினமும் உண்டால் மருத்துவரை நாட தேவையில்லை? ஆப்ஷன் ஏ திராட்சை, option B apple, option C அன்னாசி, ஆப்ஷன் டி வாழைப்பழம். பதில் ஆப்ஷன் பி ஆப்பிள். பாலுக்கு சமமான கால்சியம் சத்து நிறைந்த பழம் எது? ஆப்ஷன் ஏ அத்திப்பழம், ஆப்ஷன் பி மாம்பழம், option C apple, option D kiwi. பதில் ஆப்ஷன் ஏ அத்திப்பழம். உலகிலேயே அதிக மணம் கொண்ட பழம் எது? ஆப்ஷன் ஏ நீலப்பெர்ரி பழம், option B orange, option C durian பழம், ஆப்ஷன் டி மாம்பழம். பதில் ஆப்ஷன் சி துரியன் பழம். கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ கொய்யா பழம், ஆப்ஷன் பி அன்னாசி, ஆப்ஷன் சி மாதுளம், ஆப்ஷன் டி ஆப்பிள். பதில் ஆப்ஷன் டி ஆப்பிள். மாம்பழத்தின் தாயகம் எது? Option A Ilangai, option B Malaysia, option C Pakistan, option D India. பதில் ஆப்ஷன் டி இந்தியா. நல்ல கொழுப்பு உள்ள பழம் எது? Option A apple, option B வெண்ணெய் பழம், ஆப்ஷன் சி செவ்வாழை, ஆப்ஷன் டி மாதுளம். பதில் ஆப்ஷன் பி வெண்ணெய் பழம். எந்த பழத்தின் சாறை பூச தோல் வியாதி குணமாகும்? ஆப்ஷன் ஏ அத்தி பழம், ஆப்ஷன் பி வில்வ பழம், ஆப்ஷன் சி எலுமிச்சை, ஆப்ஷன் டி பப்பாளி. பதில் ஆப்ஷன் சி எலுமிச்சை. பல்வலியை குணப்படுத்தக்கூடிய பழம் எது? ஆப்ஷன் ஏ முலாம் பழம், ஆப்ஷன் பி மகிழம் பழம், ஆப்ஷன் சி அன்னாசி, ஆப்ஷன் டி பப்பாளி. பதில் ஆப்ஷன் பி மகிழம் பழம். பழங்களின் ராணி என்று அழைக்கப்படும் பழம்? ஆப்ஷன் ஏ திராட்சை, ஆப்ஷன் பி மாம்பழம், option C apple, option D strawberry.
பதில் ஆப்ஷன் ஏ திராட்சை. பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் பழம்? ஆப்ஷன் ஏ எலுமிச்சை, option B orange, option C மாம்பழம், ஆப்ஷன் டி கிவி. பதில் ஆப்ஷன் சி மாம்பழம். தோல்வலியை நீக்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ கொய்யா பழம், ஆப்ஷன் பி சப்போட்டா, ஆப்ஷன் சி மாதுளம், ஆப்ஷன் டி அன்னாசி. பதில் ஆப்ஷன் டி அன்னாசி. மனிதர்களை விட அதிக மரபணுக்களை கொண்ட பழம் எது? Option A apple, option B அத்திப்பழம், ஆப்ஷன் சி திராட்சை, ஆப்ஷன் டி தக்காளி. பதில் ஆப்ஷன் டி தக்காளி. ஆரஞ்சு மரம் விளைச்சல் தரும் காலம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ 300 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 400 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 450 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 350 ஆண்டுகள். பதில் ஆப்ஷன் பி 400 ஆண்டுகள். மூக்கில் இரத்த கசிவை போக்கும் பழச்சாறு? ஆப்ஷன் ஏ அத்திப்பழம், ஆப்ஷன் பி திராட்சை, ஆப்ஷன் சி மாதுளம், ஆப்ஷன் டி பப்பாளி. பதில் ஆப்ஷன் சி மாதுளம். வெளிப்புறத்தில் விதைகள் கொண்ட பழம் எது? ஆப்ஷன் ஏ முலாம்பழம், option B strawberry, option C அன்னாசி, ஆப்ஷன் டி டிராகன். பதில் ஆப்ஷன் பி ஸ்ட்ராபெரி. ஏழைகளின் ஆப்பிள் என்று அழைக்கப்படும் பழம் எது? ஆப்ஷன் ஏ தக்காளி, ஆப்ஷன் பி மாம்பழம், option C apple, option D kiwi. பதில் ஆப்ஷன் ஏ தக்காளி. இரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய பழம் எது? ஆப்ஷன் ஏ நீலப்பெர்ரி பழம், option B orange, option C திராட்சை, ஆப்ஷன் டி தர்பூசணி. பதில் ஆப்ஷன் சி திராட்சை. உடல் பருமனை ஏற்படுத்தக்கூடிய பழம் எது? ஆப்ஷன் ஏ கொய்யா பழம், ஆப்ஷன் பி அன்னாசி, ஆப்ஷன் சி மாதுளம், ஆப்ஷன் டி நேந்திரம் வாழை. பதில் ஆப்ஷன் டி நேந்திரம் வாழை. Vitamin A, B, C, D, E ஆகிய ஐந்து சத்துகளும் உள்ள பழம் எது? ஆப்ஷன் ஏ வாழை, ஆப்ஷன் பி பலா, option C apple, option D strawberry.
பதில் ஆப்ஷன் ஏ வாழை. ராஜா கனி என்று அழைக்கப்படும் பழம் எது? Option A dragon, option B orange, option C எலுமிச்சை, ஆப்ஷன் டி கிவி. பதில் ஆப்ஷன் சி எலுமிச்சை. சுவாச காசம் தீர்க்கும் பழம் எது? ஆப்ஷன் ஏ கொய்யா பழம், ஆப்ஷன் பி சப்போட்டா, ஆப்ஷன் சி மாதுளம், ஆப்ஷன் டி அரசம் பழம். பதில் ஆப்ஷன் டி அரசம் பழம். பாலுடன் எந்த பழத்தை சாப்பிட்டால் அஜீரண கோளாறு ஏற்படும்? Option A apple, option B kiwi, option C திராட்சை, ஆப்ஷன் டி ஆரஞ்சு. பதில் ஆப்ஷன் டி ஆரஞ்சு. பழ மரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் தருவது எது? Option A apple, option B orange, option C பலா, ஆப்ஷன் டி மாம்பழம். பதில் ஆப்ஷன் பி ஆரஞ்சு.